ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு 2044வது பகுதி. திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழியின் நிறைவு திருமொழி, அதாவது 11ஆம் பத்தின் 8ஆம் திருமொழியை அனுபவித்து வருகிறோம். இன்றைக்கு அதன் 4வது பாசுரத்தை நாம் இணைந்து அனுபவிக்க இருக்கிறோம். அச்சப்படுகிறேன் என்று சொல்லிக் கொண்டு வந்தார். பாம்போடு ஒரு கூரையில் பயின்றார் போல் அச்சப்படுகிறேன். புயல் காற்றில் அகப்பட்ட மரக்கலத்தில் உள்ளவர்கள் போல அச்சப்படுகிறேன். ஆற்றங்கரை மரம் போல அச்சப்படுகிறேன் என்றெல்லாம் சொல்லி வந்தார் அல்லவா? அதை பார்த்து எம்பெருமான் சொல்கிறான், ஆழ்வீர், நீர் ஏன் அஞ்சுகிறீர்? அஞ்சி அருள் புரிய வேண்டும் என்கிறீரா? ஏன்? நீர் பாம்போடு ஒரு கூரையிலே பயின்றார் போல் தாங்காது என் உள்ளம் என்று அஞ்சுகின்றீர். இப்படி அஞ்சுகின்றவர்களை சம்சார விஷயங்கள் நெருங்க அஞ்சும் அல்லவா என்று சொல்ல, நீ அஞ்சின என்னை அச்சத்துக்கு இருப்பிடமாகிய இந்த நில உலகிலே வைத்திருப்பதாலே ஊழி முதல்வனாகிய நீ என்னை தன்னிச்சையாக செயல்படுகின்றவன் என்று நினைத்தாயோ? நான் என் இஷ்டத்திற்கு செயல்பட முடியுமா? உன் இஷ்டத்திற்கு தானே நான் செயல்பட முடியும். நான் சுதந்திரன் அல்லையே என்று உருகும் என் நெஞ்சம் என்று அருளி செய்கிறார் ஆழ்வார். உரு ஆர் பிறவிக்கண் இன்னம் புகப்பெய்து, உரு ஆர் பிறவிக்கண் இன்னும் புகப்பெய்து திரிவாய் என்று சிந்தித்தீ என்று அதற்கு அஞ்சி இருபாடு எரி கொள்ளியினுள் எறும்பே போல் உருகா நிற்கும் என் உள்ளம் ஊழி முதல்வா. ஊழி முதல்வா, என் உள்ளம் உருகா நிற்கும். எப்படி தெரியுமா? இருபாடு எரி கொள்ளியினுள் எறும்பே போல். ரெண்டு பக்கம் எரிந்து கொண்டிருக்கிற கொள்ளிக்கட்டையின் நடுவிலே மாட்டிக்கொண்ட எறும்பு போல உருகி நிற்கும் என் உள்ளம். உருகா நிற்கும் என்றால் அந்த செய்யா என்ற வாய்ப்பாடு என்று சொல்வார்கள். உருகி நிற்கும் என்பதுதான் பொருள். ஏன், எதனால இப்படி உருகி நிற்குது, பயந்து கொண்டிருக்கிறது? உரு ஆர் பிறவிக்கண் இன்னம் புகப்பெய்து திரிவாய் என்று சந்தித்தி என்று அதற்கு அஞ்சி இருபாடு எரிகொள்ளியினுள் எறும்பே போல் உருகா நிற்கும் என் உள்ளம் ஊழி முதல்வா என்று சொல். திரிதல் என்றால் மாறி மாறி பல பிறப்பும் பிறந்து இறந்து பிறந்து இறந்து உழலுதல், அதுதான் திரிதல். அப்படி திரியும்படியாக எண்ணி வைத்து விடுவாய் என்று நீ சிந்தித்து விடுவாய் என்று எண்ணி அதற்கு அஞ்சி இருபாடு எரிகொள்ளியினுள் எறும்பே போல் நான் உருகி நிற்கிறேன் என்று சொல்கிறார்.
ஊழி முதல்வா, ஊழி வெள்ளத்திலிருந்து காப்பவனாய் உள்ளவனே, உரு ஆர் பிறவிக்கண் இன்னம் புகப் பெய்து உடலை ஆன்மா என்று மயங்க வைக்கும் பல வகை பிறப்புகளில் அடியேனை நுழையச் செய்து தெரிவாய் என்று சிந்தித்தீ என்று அதற்கு அஞ்சி. நீ இப்படியே சுற்றி சுழல்வாயாக, பிறப்பு இறப்பு பிறப்பு இறப்பு என்று பல பிறப்பும் மாறி மாறி பல பிறப்பும் பிறந்து இறந்து உழலுதல் இருக்கிறதல்லவா, அப்படி பிறந்து இறந்து சுற்றி சுழல்வாயாக என்று என்னிடம் நினைத்திருக்கின்றாய் என்று அஞ்சி இருபாடு எரி கொள்ளியினுள் எறும்பே போல், இரு பக்கமும் தீப்பற்றி எரியும் உள்தொலையுடைய கொள்ளிக்கட்டையின் உள்ளே அகப்பட்ட எறும்பு போல என் உள்ளம் உருகா நிற்கும், என் உள்ளம் உருகி கரைகின்றது என்கிறார் இந்த பாசுரத்தில். உருவார் பிறவிக்கண் இன்னம் புகப்பெய்து திரிவாய் என்று சிந்தித்தீ என்று அதற்கஞ்சி இருபாடு எரி கொள்ளியினுள் எறும்பே போல் உருகா நிற்கும் என் உள்ளம் ஊழி முதல்வா என்கிறார். பிரளய காலத்திலே உலகம் முழுவதையும் வயிற்றிலே வைத்து பாதுகாக்கிற என் தலைவனே, ஊழி முதல்வனே, உடலை ஆன்மா என்று மயங்க வைக்கும் பல பிறப்புகளில் இன்னமும் என்னை பிறக்கச் செய்து கர்மவசத்தாலே பிறக்கச் செய்து திரிய கடவாய் என்று என்னை குறித்து நீ திருவுள்ளம் கொள்கிறாயோ என்று அஞ்சி, அந்த பிறவிகளிலே திரிவதற்கு அஞ்சி, இரண்டு பக்கத்திலும் நெருப்பு பற்றி எரிய அவற்றின் நடுவே அகப்பட்டு வருந்தும் எறும்பு போல என் மனம் நெகிழ்ந்து உருகிக் கொண்டே இருக்கிறது என்கிறார். பிரளய ஆபத்திலே அனைத்தையும் பாதுகாக்கிற இறைவனே இந்த ஆபத்துக்கும் உதவத்தக்கவன் என்று கொண்டு ஊழி முதல்வா என்று அழைத்து கூறுகிறார் ஆழ்வார். பிரம்மன் முதலிய அனைத்து தேவர்களும் மனிதர்களும் உலகத்தில் உள்ள அனைத்தும் அழிந்து போகின்ற அந்த கல்ப நிறைவு காலத்திலே ஸ்ரீமன் நாராயணன் அண்டங்களையெல்லாம் தன் திருவயிற்றிலே வைத்து அடக்கி கொண்டு சிறு குழந்தை வடிவமாக பிரளய பெருங்கடலிலே ஆதிசேஷனது அம்சமானதோர் ஆலிலை மீது பள்ளி கொண்டு அரிதுயில் செய்தருளினான் என்ற வரலாறு இங்கு அறியத்தக்கது. அந்த ஆல் இலை இருக்கிறதல்லவா, அந்த ஆலிலை அதன் மேல் இந்த குழந்தையா யோக நித்திரை செய்தான் என்று அனுபவித்திருக்கிறோம். அந்த இலை அதுவும் ஆதிசேஷனுடைய அம்சமாம். ஆதிசேஷன் தானே எம்பெருமானுக்கு படுக்கை. அந்த படுக்கை ஆலிலையும் ஆலிலையில் படுப்பதால் ஆலிலையும் அந்த ஆதிசேஷனுடைய அவதாரம், ஆதிசேஷனுடைய உரு.
என்று சொல்கிறது. ஊழி முதல்வா, இன்னமும் மாறி மாறி பல பிறப்பும் பிறந்து திரியும்படியாக திருவுள்ளம் பற்றி இருக்கின்றாயோ என்று நினைத்து அஞ்சி இரண்டு பக்கத்திலும் நெருப்பு பற்றி எரிகின்ற கொள்ளிக்கட்டையின் நடுவிலே அகப்பட்டு வருந்தும் எறும்பு போல் என் மனம் வருத்தப்பட்டு கொண்டே இருக்கிறது என்கிறார். உரு ஆர் பிறவி, உடம்பும் உயிரும் கூடியதாயினும் உடம்பின் குணமான பேதமையே அதிகமாகி உயிரின் குணமான உணர்வு குறைந்து தேகாபிமானமே மிகுந்து ஆத்மோ ஜீவன வகையில் புகாத பிறப்பு என்றபடி பல வகைப்பட்ட வடிவம் கொண்ட பிறப்பு என்றும் சொல்லலாம். அச்சத்துக்கு காரணமாய் அமைந்த பிறப்பு என்றும் பொருள் கொள்ளலாம். திரிதல், மாறி மாறி பல பிறப்பும் பிறந்து இறந்து பிறந்து இறந்து உழலுதல். இருபாடு எரிகொள்ளியினுள் எறும்பே போல், எந்த பக்கம் போனாலும் தீமையே என்று சொல்லும்படியாக ஜனன மரணங்கள் இரண்டுக்கும் நடுவே அகப்பட்டு துன்பப்படுகிற தன்மைக்கும் எங்கும் புகலிடமும் இல்லாமல் பொறுக்கவும் மாட்டாமல் படுகிற பாட்டுக்கும் ஏற்ற உவமை இது. இருதலை கொள்ளி எறும்பே போல் என்று பல இடங்களிலே இலக்கியங்களிலும் சரி பொதுவான தமிழ் எழுத்துக்களிலும் இந்த உவமை சொல்லப்படுவதை நாம் அறிவோம். தமது எறும்பு சொன்னார், எதற்காக என்றால் தமது எளிமை தோன்ற எறும்பை சொன்னாராம் என்று இந்த உரையாசிரியர் நயம் கூட்டுகிறார். திருநாவுக்கரசு நாயனார் தேவாரத்தில் உள்ள இருதலை மின்னுகின்ற கொள்ளி மேல் எறும்பு என் உள்ளம் என்று சொல்வார். அது இங்கே ஒப்பு நோக்கலாம். தேவாரம் 4900வது பாடல் என்ற செய்யுள் இங்கே ஒப்பு நோக்கத்தக்கது. இனி இந்த பாசுரத்திற்கான வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளையினுடைய உரை. உருவார் பிறவிக்கண் இன்னம் புகப்பெய்து நாசதோ வித்யதே, இல்லாதது பிறக்காது. இந்த உடல் அழிவற்றது அல்ல, ஆதலாலே இப்பிறவி போனால் மறுபிறவியில் அவரவர் கர்ம பலனுக்கு ஏற்ப உடல் எடுத்தல் நிகழும். நாசதோ வித்யதே. உடல் பல வடிவுடையது, ஒரே நிலையாய் இல்லாதது. அறிவற்ற இது அழிவதற்கு உரியது. ஒரே வடிவமாயிருக்கும் ஆன்மா என்றும் அழியாதது. இப்படி உண்மை பொருளை கண்டு உரைத்த சான்றோரால் இரண்டும் முடிவு செய்யப்பட்டன. உடல் அழியக்கூடியது, ஆன்மா அழியாதது. இந்த இரண்டும் முடிவு செய்யப்பட்டது. நிரூபணஸ்ய நிர்ணயாந்தவாத் நிர்ணயாந்தோ திருஷ்டக, பகுத்துணர்வதின் மூலம் முடிவு செய்யப்பட்ட முடிவால் காணப்பட்டது இது என்கிறார். ஆன்மா நான் என்ற அறிவினாலே அறியத்தக்கதாய் தன்னைத்தானே பார்ப்பதாயிருக்கக்கூடிய ஒன்று. உடலானது பானை முதலியவற்றைப் போல் இது என்ற அறிவினாலே பானை முதலியவற்றை போல இது என்ற அறிவினாலே ஆன்மாவால் அறியத்தக்கது, பிறருக்கே தோன்றுவது, ஆன்மா அல்லாதது, ஆன்மாவிலிருந்து மிகவும் விலகியது. இந்த உடலிலே நான் என்ற அறிவை கொண்டு எடுத்த பிறப்புகளிலே தேகமே நான் என்ற புத்தியை கொண்டு செயல்படுவதாலே உடம்பே நான் என்ற எண்ணமே விரிவாக உண்டாகவே ஆன்மா தேய்ந்து போகும் அல்லவா? உடலே ஆன்மா என்று கருதி போற்றும் பிறப்புகளிலே இன்னமும் என்னை என் கர்மானு குணமாக முன் வினைக்கு ஏற்ப நுழையும்படி செய்து திரிவாய் என்று சிந்தித்தீ என்றதற்கு அஞ்சி திறந்து கிடந்த வாசல் தோறும் நுழைந்து திரியும் பொருள் போல தேவர் முதலிய உடல்கள் தோறும் புகுந்து நானே தேவன் நானே மனிதன் என்று உடலையே ஆன்மாவாக கொண்டு வருந்தி நான் திரிவேன் என்று நினைத்திருக்கிறாயோ என்று அஞ்சுகின்றேன். உனக்கு நினைவு மாத்திரம் என்னுடைய துயரத்துக்கு அளவில்லை. நானே பாவ புண்ணியங்களை நல்வினை தீவினைகளை செய்து வைப்பேன். அவைதானே என் பிறவிகளை செலுத்த வல்லன. என் செயல்களுக்கு சம்மதம் வழங்கும் ஒன்றே உனக்கு தேவையானது என்கிறார். இருபாடு எரி கொள்ளியினுள் எறும்பே போல் இரண்டு பக்கமும் நெருப்பு பற்றி எரியும் போது நடுவிலே அகப்பட்டு வருந்தும் சிறிய உயிர் எறும்பு போலே ஆயிற்று. பிறப்பு இறப்புகள் இடையே நான் அகப்பட்டு துன்பப்படும் திறம். அந்த பக்கமும் பரமபதம், அந்த பக்கம் அங்கே போக முடியாமல் இந்த உலகிலும் துன்பம் பொறுக்க மாட்டாமல் படுகிற பாடு இருதலை கொல்லியினுள் அகப்பட்ட எறும்பு போல்வது என்றும் உரை கொள்ளலாம். உருகா நிற்கும் என் உள்ளம். துன்பத்துக்கு ஒரு முடிவு இருந்தால் தானே ஓரளவு உருகி பின் உள்ளம் வலிமை பெறும். துன்பம் எப்பொழுதும் இருக்கிற காரணத்தினாலே உள்ளமும் எப்போதும் உருகி கொண்டே இருக்கும். அதற்கு நாம் இப்பொழுது என்ன செய்வது என்ன, இப்போது செய்வது என்ன என்று எம்பெருமான் கேட்க, ஊழி முதல்வா, இந்த ஊழியிலே ஊழி வெள்ளத்தில் அகப்பட்டு அழிந்து போகும் நிலையில் இருந்த உலகை நீ எடுத்து காத்தாய் அல்லவோ, துன்பக்கடலில் அழுந்தும் அடியேனையும் எடுத்து அருள வேண்டும் என்று கேட்கக்கூடிய திரு பாசுரம் இந்த பாசுரம், நான்காம் பாசுரம். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை அன்வயிக்கலாம். உரு ஆர் பிறவிக்கண் இன்னம் புகப்பெய்து திரிவாய் என்று சிந்தித்தி என்று அதற்கு அஞ்சி இருபாடு எரி கொள்ளியினுள் எறும்பே போல் உருகா நிற்கும் என் உள்ளம் ஊழி முதல்வா என்ற இந்த பாசுர அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்து மீண்டும் நாளை சந்திக்கலாம் அடுத்த பாசுர அனுபவத்துடன். நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம்.
ஸ்ரீராம ராம ஸ்ரீராம ராம ராமேதி. எம்பெருமான் நாராயணன் திருவடிகளே சரணம். அரட்டமுக்கே அடியார் செய்யும் கலிகன்றி கலியன் பரகாலன் மங்கைவேந்தன் ஆலிநாடன் திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். உரைப்பெருமன்னர் ராமாயண பெருக்கர் மகா பரம காருணிகர் வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.